ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஸ்டெப் வைக்க போறோம். ஸோ ஒரு ஒரு நாள் தான் இருக்கு. அப்போ இந்த டைம்ல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நால ரீவைண்ட் பண்ணி பார்த்தா என்ன, நம்மளோட கூகுள் போட்டோஸே நமக்கு நிறைய மெமரிஸை வந்து காட்டும். ஒவ்வொரு மந்த்தும் ஜான்ல, ஃபெப்ல, மார்ச்ல எல்லா மாசமும் எங்க எங்க போறோம், என்னென்ன எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரீவைண்ட் பண்ணி ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அப்போ நம்மளும் போட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பினஸா இருக்கும். அந்த மாதிரிலாம் சில விஷயங்களை பார்க்கும்போது சே இவ்வளோலாம் நம்ம கிராஸ் பண்ணிட்டு வந்திருக்கோமா, இவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோமா அப்படின்னு நம்மளுக்கு நினைச்சு நமக்கே நல்ல பெருமையா இருக்கும். அதுக்காக நாம கண்டிப்பா சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தையும் நம்ம பொறுமையோட இருந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நால ஜஸ்ட் வந்து ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஜான்ல இருந்து டிசம்பர் வரை பன்னிரெண்டு மாசங்கள்ல ஒரு வருடத்தை கடந்து வந்திருக்கோம். ஏன்னா புது வருஷத்துக்கு போக போறோம் அப்படின்னா ஒரு விஷயத்த முன்னாடி செய்யும் போது நமக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும்ல, அதுக்காக ஜஸ்ட் ரீகால் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ நம்ம டிசம்பர் மந்த்ல என்ன செஞ்சுட்டு இருந்தோம், நவம்பர் மந்த்ல என்ன செஞ்சோம், அக்டோபர்ல என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பார்த்துட்டே வரலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நாலுக்கு வரும்போது நிறைய ரெசல்யூஷன்லாம் எடுத்திருப்போம். இந்த வருஷம் நான் இதெல்லாம் செய்யணும், இந்த வருஷம் இப்படி எல்லாம் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஃபர்ஸ்ட் நம்ம அச்சீவ் பண்ணோமா அப்படின்னு நம்ம கேட்போம். நம்ம நிறைய கொள்கைகள்லாம் வச்சிருப்போம், அதை ஃபாலோ பண்ணோமா அப்படின்னு கேட்டு பார்ப்போம். நிச்சயமா அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ஃபாலோ பண்ணிருப்போம், இல்ல அது கூட நம்ம ரீச் பண்ணிருக்க மாட்டோம். ஸோ வந்து அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நியூ இயரே ஸ்பாயில் ஆகும், அதனால யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணல. ஸோ இப்பவும் நம்ம ரெசல்யூஷன்லாம் எடுக்க போறோம் நியூ இயர்க்கு, இந்த இந்த வருஷத்தை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு. அப்ப அதுக்கு அடுத்த வருஷம் கேட்கும்போது அதே நிலைமையில தான் நம்ம இருப்போம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ அது மாறுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானை இப்ப பண்ணலாம். இப்போ டிசம்பர் மந்த்ல நம்ம என்ன பண்ணோம்? டிசம்பர் மந்த்ல என்ன பண்ணோம்? காலையில எழுந்தோம், சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், சாயந்தரம் வந்தோம், குடும்பத்தை பார்த்துக்கிட்டோம், திரும்ப தூங்கினோம், திரும்ப இதே தான் நடந்தது. அதுல ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சம்பவங்கள் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். நவம்பர்ல, அக்டோபர்ல இதே மாதிரி தானே ஓடிட்டே இருக்கு. ஏன் இதை கேட்கிறோம் அப்படின்னா இந்த கொஸ்டினை நாளைக்கு அல்லாஹும் நம்ம முன்னாடி கேட்பாங்க. மறுமை நாள்ல நம்மளோட எல்லா உயிரும் கைப்பற்றினதுக்கு அப்புறம் கபருக்குள்ள இருப்போம் இல்லையா, கபர்ல இருந்து எழுப்பப்படுவோம் மறுமையில. அப்படி அல்லாஹ் முன்னாடி நிற்கும் போது அல்லாஹ் கொஸ்டின் கேட்பான். என்ன கேட்பான்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னு கேட்பான். அது மட்டும் கேட்க மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஸ்பெண்ட் பண்ண, இருபத்தி மூணு எப்படி ஸ்பெண்ட் பண்ண, இருபத்தி ஒண்ணு எப்படி, ஒவ்வொரு வருஷமா கொஸ்டின் கேட்பான். அப்படி கேட்கும்போது யா அல்லாஹ் சாப்பிட்டேன், தூங்குனேன், தொழுதேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இன்ஸ்பெசிபிக்கா கேட்பான். டிசம்பர்ல என்ன செஞ்ச, நவம்பர்ல என்ன செஞ்ச, அக்டோபர்ல என்ன செஞ்ச, அப்படி ஒவ்வொன்றா கேட்டுட்டே வரும். அப்பவும் ப்ராடா வந்து நமக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ திரும்ப ஸ்பெசிஃபை பண்ணுவோம். டிசம்பர்ல முப்பதாம் தேதி என்ன செஞ்ச, இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன செஞ்ச, இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, ஒவ்வொரு நாளையும் ஸ்பெசிஃபை பண்ணுவோம்.
அப்பவும் வந்து இருபத்தி எட்டுல என்ன பண்ண தெரியலையா அல்லாஹ். அப்ப இருபத்தி எட்டை நம்ம கண் முன்னாடி போட்டு காட்டும். அந்த இருபத்தி எட்டாம் தேதியில கூட காலையில ஃபஜ்ர தொழுதியா அப்படின்னு நம்ம கேட்பான். அப்போ நமக்கு எல்லாமே நினைவுல வரும், எது நம்ம ஃபஜ்ர் தொழுகுமா தொழுகலையா அப்படின்னு. சோ அப்ப இருபத்தி எட்டுல ஃபஜ்ர் தொழுகலை, ஏன் தொழுகலை அப்படின்னு கொஸ்டின் கேட்போம். தெரியாது, ஆன்சர் தெரியாது. ஏன்னா நம்ம வந்து லேட்டா தூங்கிருப்போம், காலையில அலாம் அடிச்சிருப்போம், அப்புறமா தொழுகலாம் அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டு தூங்கிருப்போம். இப்போ அல்லாஹ் கிட்ட என்ன ஆன்சர் சொல்ல முடியும்? அப்போ நம்ம முழிப்போம். அப்போ நம்மளுடைய உடம்பு பதில் சொல்லும், நம்மளோட கண்ணு பதில் சொல்லும். என்ன சொல்லும்? யா அல்லாஹ் இவனை நான் முழிச்சுக்க சொன்னேன், ஆனா அவன் முழிக்கலையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும். அப்ப நம்ம கேட்போம், எனக்கு அகேன்ஸ்டா எப்படி உன்னால பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாய்க்கு முத்திரையிட்டு விடுவான். சோ நம்மளுடைய உறுப்புகள் பேசும். சரி, ஒரு நாள் கணக்கு அதோட முடிஞ்சிருந்தா இருபத்தி எட்டுல ஏன் ஃபஜ்ர் தொழுகல, இருபத்தி ஏழுல ஏன் தொழுகல, இருபத்தி ஆறுல ஏன் தொழுகல, அப்படியே ஒவ்வொரு நாளா அடுக்கிக்கிட்டே வருவாங்களா. சோ அப்ப யோசிச்சு பாருங்க, எத்தனை நாள் இந்த வருடத்துல நம்ம ஃபஜ்ரை மிஸ் பண்ணோம். அப்ப இந்த கொஸ்டினுக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன ஆன்சர் சொல்ல போறோம் தெரியல. கொஞ்சம் சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்திக்காம எப்படி ஹாப்பியா ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேட் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். சோ அப்புறம் அதுக்கடுத்து உள்ள போவோம். ஃபஜர் தொழுகலாம், துகர், அசர், மஹ்ரிப், இசா, எத்தனை தொழுகைகளை தொழுகாம இருந்தோம்? கடமைய செய்யல. சோ தொழுகலை அப்படின்னா காஃபிர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கல்ல, தொழுகாதவங்க காஃபிர், தொழுகாதவங்க அல்லாஹ்வை நிராகரிக்கிறவங்க அப்படின்னு. சோ அப்போ எத்தனை நாள் எத்தனை வக்துல நம்ம காஃபிரா இருந்திருக்கோம் லிஸ்ட்டை காட்டுவான் கண்ணு முன்னாடி அல்லாஹ். காட்டும் போது எதுவுமே செய்ய முடியாது. இப்போ அல்லாஹ் வந்து அடுத்த கொஸ்டினுக்கு வரான். என்ன கொஸ்டின் வரான்? இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி காலையில இருந்து நைட்டு வர எத்தனை பொய்ய நீ சொல்லியிருக்க? இப்ப யோசிச்சு பாப்போமா, எத்தனை பொய் சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பொய் சொல்லாமையேவா இருப்போம். ஒரு பொய் கூட சொல்லாமையேவா இருப்போம்? கண்டிப்பா வந்து ஒரு பொய், ரெண்டு, மூணு, ஒரு சிலர் அஞ்சு, ஒரு சிலர் பத்து, இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாள்ல இத்தனை பொய். ஸோ அப்ப இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு அப்படியே போயிட்டே இருந்தா இந்த மாசத்துடைய பஞ்சோடைய அமௌண்ட் என்ன? ஒரு நாளைக்கு ரெண்டு பொய் அப்படின்னு நம்ம ஆவரேஜா வச்சா கூட இந்த மாசம் முழுக்க அறுபது பொய். ஒரு மாசத்துக்கு அறுபது பொய் அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் அப்ப எவ்வளவு பொய்களை சுமந்திருக்கும். அப்ப பொய் பேசுறது எவ்வளவு பெரிய பாவம்னு தெரியும். ஆனா நம்ம எவ்வளவு அசால்ட்டா நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு. இப்ப இதை அல்லாஹ் கேட்பான், எப்படி நீ பொய் சொன்ன? இப்ப இந்த கொஸ்டினை நம்ம கேட்டு பார்ப்போமே, எப்படி நான் இதை பொய் சொன்னேன் தெரியல, அந்த நேரத்துல அது வந்து சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. இது அல்லாஹ் கிட்ட அதை சொல்ல முடியுமா? இந்த ஆன்சரை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிப்பானா?
இந்த பொய்யோடைய கணக்கு, பாவத்துடைய கணக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அடுத்து வரலாம். இன்னைக்கு காலையில இருந்து யாரை பத்தி எல்லாம் நம்ம புரணி பேசணும்? அம்மா கிட்ட, அண்ணன் கிட்ட, அக்கா கிட்ட, தங்கச்சி கிட்ட, யாரை பத்தி எல்லாம் நம்ம சொன்னோம்? மாமியாரை பத்தியா, மாமனாரை பத்தியா, கொழுந்தனை பத்தியா, இல்ல கூட பிறந்தவங்களை பத்தியா, இல்ல சினிமால இருக்கவங்கள பத்தியா, இல்ல ரோட்ல போறவங்கள பத்தியா? கண்டிப்பா யாரை பத்தியாவது ரெண்டு தடவை மூணு தடவை கண்டிப்பா பேசிருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை புரணி, புறம் பேசுறதும் அவதூறு பேசுறதும், இது கூட அப்படியே போக போக ஒரு மாசம் ஆச்சு அப்படின்னா எவ்வளவு கணக்கு? அப்படியே மூணு மாசம் ஆக, ஆறு மாசம் ஆக, பன்னெண்டு மாசம் என்ன கணக்கு? அப்ப இந்த கணக்கெல்லாம் போட்டு பார்க்கும்போது அல்லாஹ் அக்பர் கபீரா, எவ்வளவு பாவங்களை நம்ம சமைச்சிருக்கோம். சரி, இந்த பாவத்துக்கெல்லாம் நம்ம பாவ மன்னிப்பு எப்ப கேட்டோம்? யா அல்லாஹ், மனமுருகி கண்ணீர் விட்டு என்னோட பாவங்களை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு கடைசியா அல்லாஹ் கிட்ட எப்ப கேட்டோம்? யோசிச்சு பார்ப்போமா? ஒரு நாளைக்கு எத்தனை முறை விபச்சாரம் செய்யணும்? அஃபென்சிவா இருக்குல்ல இந்த வார்த்தை விபச்சாரம் அப்படின்னும் போது ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க, உடலால செய்யறது மட்டும் இல்ல, கண்ணால, காதால, நாவினால செய்யக்கூடியதும் விபச்சாரம் தான். சோ அப்போ கண்ணால அப்படின்றத இங்க யாருமே விபச்சாரம் செய்யாம இல்லவே இல்லை. ஏன்னா ஒரு டிவியை பாக்குறோம் அப்படின்னா அதுல ஆட் வரும். அந்த ஆட்ல ஒரு விமனை காட்டுறாங்க. அந்த விமனை எப்படி காட்டுறாங்க? ரொம்ப ட்ரெஸ் வந்து நல்லா கவர் பண்ணி ஹிஜாப் போட்டா காட்டுறாங்க எல்லாரும். அப்படிதான் நம்ம பாக்குறோமா? அப்போ அந்நிய பெண்களை ஹிஜாப் இல்லாம பார்க்கிறது விபச்சாரம், அந்நிய ஆண்களை தவறா பார்க்கிறது விபச்சாரம். அப்போ நம்ம யோசிச்சு பார்ப்போம், ஒரு நாளைக்கு கண்ணால காதால, அதாவது ஆஹ் அடுத்தவங்களை பத்தி அசால்ட்டா நம்ம பேசுறது, அவங்களோட பர்சனல் விஷயங்கள் எல்லாம் பேசுறது, அப்புறம் நம்மளே தவறான விஷயங்களை பேசுறது, கேட்கறது. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை இதை நம்ம அட்டன் பண்ணிருக்கோம். ஸோ அப்போ இதோட லிஸ்ட் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதுக்கப்புறம் வியாபாரத்துக்குள்ள போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து விமன் ஒர்க்குக்கு போறவங்களா இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம், இல்ல மென் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். வியாபாரம் அப்படின்றது ஒருத்தவங்களுக்கு வாங்குறது விற்கிறது மட்டும் இல்ல, வேலைக்கு போறது, வீட்டு விஷயங்களை கவனிச்சுக்கிறது, கணவனுடைய சொத்துக்களை கவனிச்சுக்கிறது, கணவனா இருந்தா ஒரு ஆணா இருந்தா வியாபாரம் சரி. இதுல எதுலயாவது ஒரு ஒரு இடத்துல மோசடி பண்ணாம ஒரு ரூபாயை கூட நான் வந்து உங்ககிட்ட கணக்கு காட்டாம இருந்ததே இல்லை, ஐம்பது பைசாவை கூட காட்டாம இருந்தது இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுதா? இந்த ஒரு நாளுடைய கணக்கு. இப்ப பெண்களா இருந்தா வீட்டுல நான் ஒரு பருக்கைய கூட வீணா வீணாக்குனது இல்லைங்க. எவ்வளவு சாப்பாடு தேவையோ அவ்வளவுதான் நான் சமைச்சு மத்தவங்களுக்கு கொடுப்பேன், நான் எதையுமே வீணாக்கவே இல்லை. சொல்ல முடியுதா? சொல்ல முடியுமா? இப்ப யோசிச்சு பார்ப்போம். அப்ப எத்தனை நாள் இதை கடந்து வந்தோம், எத்தனை நாள் இதை ஃபேஸ் பண்ணோம்?
அப்போ பாவத்தோட பட்டியல் அதிகரிச்சுக்கிட்டே போகுதே தவிர குறையவே இல்லை. அதே மாதிரி பாவ மன்னிப்பு தேடுதல் எப்பயோ ரேரா நடக்குது, நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, எப்போ ரேரா நடக்குது. சரி, நம்மளுடைய கடமைகளை நம்ம கரெக்டா செஞ்சோமான்னு பார்த்தா கடமைகளையும் செய்யலாம். ஜக்காத்தை கொடுத்தோமா, சதக்காவை கொடுத்தோமா? கடைசியா எப்போ சதக்கா கொடுத்தோம்? கடைசியா எப்போ ஜக்காத்து கொடுத்தோம்? கடைசியா எப்போ மனுஷங்களுக்கு ஆறுதல் சொன்னோம்? கடைசியா எப்போ மனவேதனைப்படுத்தணும்? இன்னைக்கு யாரையாச்சும் வேதனைப்படுத்திருப்போம், நேத்து யாரையாச்சும் வேதனைப்படுத்திருப்போம். எப்போ கடைசியா நோயாளி போய் விசாரிக்க போனோம்? ரொம்ப அக்கேஷனலா இருக்கும். எப்போ மத்தவங்களை காயப்படுத்திருக்கோம்? ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப பாவத்தோட பட்டியல் அதிகமாயிட்டே இருக்கு, நன்மையோட பட்டியல் குறைஞ்சிட்டே இருக்கு. இந்த நிலைமையிலே அல்லாஹ்வை சந்திக்க நம்மளால முடியுமா? இந்த நிலைமையில தான் நம்ம ஹாப்பி நியூ இயர் கொண்டாட போறோம். யோசிச்சுக்கோங்க, ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா சாங்ஸ் கூட, பாட்டு கூட, கேக் கூட, மனுஷங்களுக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் பண்ணி. சோ அப்போ புதுசா ஒரு நாள் பிறக்கும் போது, ஒவ்வொரு நாள் பிறக்கும் போதும் நேத்து என்ன செஞ்சேன் அப்படின்றத நினைவுல வர வேண்டாமா? ஒரு நாளை கடந்து வரும்போது எப்படி இந்த நாளை கழிச்சேன் அப்படின்னு தெரிய வேணாமா? எவ்வளவு ஷார்ட்டான லைஃப், ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான லைஃபா இருக்கு. அந்த லைஃப்லயும் முழுக்க முழுக்க பாவத்திலேயே ஈடுபட்டிருக்கோமே, அதெல்லாம் நம்ம நினைவு கூற வேண்டாமா? எப்படி நம்மளோட சந்தோஷமா இன்னொரு நாளை நம்ம அனுபவிக்க முடியும்? அப்ப சந்தோஷமே இருக்கக்கூடாதா அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா நான் சந்தோஷமா இருக்கலாம். இன்னைக்கு ஃபுல்லா நான் வந்து ஒரு அறுபது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்கேன். சோ மன நிறைவான எனக்கு சந்தோஷம். அதனால நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இதை விட ஒரு சிறந்த நன்மையை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா எப்ப நம்ம இதை செஞ்சோம்? இந்த நாள் ஃபுல்லா நோன்பு வச்சு அல்லாஹ்வை நான் தொழுது வணங்கி ஆஹ் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டிருக்கேன், அதனால நாளைக்கும் நான் வந்து அந்த ஒரு தூய்மையான நிலையில போறேன் அப்படின்னு சந்தோஷம் பண்ணுமா? படலாம். எதை நினைச்சு இப்ப நம்ம சந்தோஷப்படுறோம், எதை நினைச்சு ஹாப்பி நியூ இயர் சொல்றோம்? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், சிந்திக்கணும். இது முஸ்லீம் தான், முஸ்லீம் கம்யூனிட்டி தான் அதிகமா இதுல ஈடுபடுறதை நம்ம பார்க்க முடியும். எந்த வேறுபாடும் இல்லாம ஒரு கிறிஸ்டியனோ ஒரு ஹிந்துவோ எப்படி வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்றாங்களோ அதே மாதிரியே முஸ்லீமும். இப்ப ஒரு முஸ்லீமை பார்த்து மத்தவங்க கேட்க வேணாமா, நியூ இயர் கூட உங்களுக்கு இல்லையா, எதுக்குதான் நீங்க வந்து மனுஷங்களா இருக்கீங்க அப்படின்னு கேட்க வேணாமா? கொஸ்டினை யாராவது கேக்குறாங்களா? கேட்கல. ஏன்னா நம்மளும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்ல, நம்மளும் அதே மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம்ல. யாராவது நியூ இயர் சொன்னா திரும்ப ஹாப்பி நியூ இயர் சொல்றோம்ல, அப்புறம் எப்படி அந்த கொஸ்டினை நம்ம கிட்ட கேட்பாங்க? சோ நம்ம யோசிப்பாங்க, எதுக்காக இங்க இருக்கோம், ஒவ்வொரு நாளையும் எப்படி ஸ்பெண்ட் பண்றோம். நாளைக்கு இந்த கொஸ்டின் அல்லாஹ் என்ன கேட்பானே, இந்த நிமிஷம் இந்த செகண்ட் நான் என்ன பண்ணேன்னு என்கிட்ட கேட்பானே, போன நிமிஷம் நான் என்ன பண்ணேன் அப்படின்றது கேட்பானே, அதை போட்டு காட்டுவானே எல்லாரும் முன்னாடியும். அப்ப நான் என்ன நினைப்பேன், என்ன என் நிலைமை ஆகும் அப்படின்றத சிந்திக்காம எப்படி இன்னொரு நாளை நான் வந்து கடக்க முடியும், இன்னொரு வருஷத்துக்குள்ள எப்படி என்ட்ரி ஆக முடியும்?
சோ இந்த நிமிஷம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு பேப்பர் எடுங்க, ஒரு பென் எடுங்க. என்னெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன், என்னெல்லாம் கடந்து வந்தேன். ஜஸ்ட் கூகுள் போட்டோஸை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக மட்டும் இந்த இயர் நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்காம அல்லாஹ் இருக்கிறதே இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு அந்த சோதனைகள் மூலமா நம்மளோட பாவங்களை மன்னிக்காம இருக்கிறதே இல்லை. அல்லாஹ் தான் படைச்ச அடியானுக்காக, அவன் தன் பக்கம் திரும்பணும் அப்படின்றதுக்காக, அவன் பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்றதுக்காக திரும்ப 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 சோதனைகளை கொடுக்குறான். ஆனா அந்த சோதனையில கூட நமக்கு ஒரு படிப்பினை வரதே இல்லை. ரொம்ப ஜாலியா சந்தோஷமா மறுநாளுக்குள்ள என்ட்ரி ஆகும், மறு வருஷத்துக்குள்ள என்ட்ரி ஆகும், இன்னொரு மாசத்துக்குள்ள போறோம். ஸோ ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்ப்போம் கொஞ்ச நேரம். அல்லாஹ் இந்த கொஸ்டினை கேட்கறதுக்கு முன்னாடி நான் என்கிட்ட கொஸ்டின் கேட்கிறேன். அப்படி கேட்கும்போது நம்மளோட உள்ளத்துல என்ன தோணும்? யா அல்லாஹ், நீ என்னை மன்னிக்கலன்னா மொத்தமா அழிஞ்சு போயிரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா ஃபஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். யா அல்லாஹ், எனக்கு நான் அநீதி இழைச்சேன். இதெல்லாம் யாராவது நம்மளை ஃபோர்ஸ் பண்ணாங்களா? பொய் சொல்லணும், புரணி பேசணும், அநீதி இழைக்கணும், மத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், வியாபாரத்துல மோசடி செய்யணும் அப்படின்னு நமக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? யாராவது நம்மளை ஃபோர்ஸ் பண்ணாங்களா? நமக்கு நம்மளே செஞ்சுக்கிட்டா அநீதி. அப்போ எனக்கு நானே அநீதி செஞ்சுக்கிட்டேன், யா அல்லாஹ் நீ மன்னிக்கலன்னா நானா மொத்தமா அழிஞ்சு போயிருவேன் யா அல்லாஹ். அப்போ இது அல்லாஹ்க்கு முன்னாடி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அது என் மனசார வரணும் அப்படின்னா இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாதான் வரும். சோ இந்த ஒரு நாளை இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிப்போம். இந்த வருடத்தை நான் எப்படி கடந்து வந்தேன், இந்த வருடத்தை நான் எவ்வளவு நன்மை செஞ்சேன், எவ்வளவு தீமை செஞ்சேன், அல்லாஹ் கால்குலேட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கால்குலேட் பண்ணணும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லா ததகௌ ஃபில் மீசான் வ அகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துக்ஸிருல் மீசான். அல்லாஹ் தராசை மீசானை ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னான். எதுக்காக மீசானை ஏற்படுத்தியிருக்கான்? அல்லாஹ் பொருட்களை அளக்கிறதுக்காக இல்ல, நம்மளுடைய செயல்களை அளக்கிறதுக்காக. நாளைக்கு மறுமையில நம்மளுடைய என்னென்ன செயல்களை செஞ்சோம், நம்மளோட நன்மை நம்மளோட தீமை எல்லாத்தையும் அளக்கிறதுக்காக. சோ அந்த ஒரு கொஸ்டினுக்கு, அந்த ஒரு நாளுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கோமா? இன்கேஸ் நமக்கு ஒரு மரணம் வந்துருச்சுன்னா, இப்போ நாளைக்கே மரணம் வந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா மரணம் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது, இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாது. அப்படி வந்துருச்சுன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா கேட்க போறானே, நான் ரெடியா இருக்கேனா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கொஸ்டின் கேட்டுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளை கடக்கும் போதும், ஒவ்வொரு நாளை நம்ம காலையில எழுந்திருக்கும் போதும் நம்மளோட நேரத்தை எப்படி உபயோகிச்சோம், நம்மளோட வாழ்க்கையை எப்படி உபயோகிச்சோம் அப்படின்றத சிந்திச்சு பார்ப்போம். ஒவ்வொரு மாசத்தை கடக்கும் போதும், ஒவ்வொரு வருஷத்தை கடக்கும் போதும் இந்த கொஸ்டினை கேட்டுட்டு அதுக்கப்புறமா இன்ஷா அல்லாஹ் என்ட்ரி ஆகும். ஸோ புதுசா கொண்டாடுறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ பாவ மன்னிப்பு கேட்போம், அல்லாஹ்வை தொழுவோம், நேர் வழியை அடைவோம். நேர் வழியை அடையிறதுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம். அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு உயிரோட அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதை யூஸ் பண்ணிப்போம், சொர்க்கத்துல சந்திப்போம். அல்லாஹ் முன்னாடி நல்ல அடியார்களாக, நல்ல சிறந்த மனிதர்களாக இருந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைகிற வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.